அனைவருக்கும் வணக்கம். Group four exam முடிச்சு சரி, Group four எக்ஸாமா இந்த மாதிரி நம்மளை கேட்க வச்சுட்டாங்க. Group four எக்ஸாமா இல்லை குரூப் ஒன் எக்ஸாமா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் போட்டிருந்தாங்க. ஸோ நம்மளும் இந்த மாதிரி தான் யோசிச்சேன். நானே Group four exam இந்த கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது குரூப் ஃபோரா குரூப் ஒன்னா அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சொல்லப்போனால் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. அப்போ ட அப்போ எல்லாருக்குமே டஃப்னா அப்போ கட் ஆஃப் கம்மியாகும், கட் ஆஃப் கம்மியாக ரொம்ப வாய்ப்பு இருக்குது. இந்த தமிழ் நல்லா வச்சு செஞ்சுட்டாங்க நம்மளை. தமிழ் இந்த மாதிரிலாம் கேட்பாங்களா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கே ஒரு ஃபீலிங்ஸ் வந்துருச்சு. தமிழில் வந்து கூற்று காரணம் கூற்று காரணம் சொல்லி கேட்டிருந்தாங்களா? கூற்று காரணம் கிட்டத்தட்ட பத்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அந்த நூறு கொஸ்டினில் பத்து கொஸ்டின் கூற்று காரணம். கலைச்சொற்கள் கொஸ்டின் அதே மாதிரி தான். கலைச்சொற்கள் ஒரு பத்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கலைச்சொற்கள்லாம் புக்கில் இருக்கா, நம்மளுக்கே டவுட் ஆயிடுச்சு புக்கில் இருக்கா அப்படின்னு சொல்லி. இந்த கூற்றுக்காரணம் நீங்களே பாருங்களேன், ஒரு பத்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த ஃபஸ்ட் கொஸ்டினா ஒரு அஞ்சு கொஸ்டினுக்கு அப்புறம் கூற்றுக்காரணம் வந்துருச்சு. சரி, ஒரு மூணு கொஸ்டின் வரும்னு பார்த்தா அது ஒரு பத்து கொஸ்டின் வருது நூறு கொஸ்டினில். கூற்று காரணம் ஒரு கொஸ்டினா, அதுக்கப்புறம் ரெண்டு, இங்கே மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, அதுக்கப்புறம் ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து. கரெக்டாக பத்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்கள். கூற்று காரணம். இந்த கூற்று காரணம் பொறுத்தவரைக்கும் நீங்கள் கூற்று காரணம் சரி சரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும்ல, அதுவே டிக் பண்ணாலே அதுவே ஒரு மேக்ஸிமம் கரெக்டாக தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறையா கொஸ்டின்ஸ்லாம் வந்திருக்கு. கூற்று காரணம் கூற்று காரணம் வந்துச்சுன்னா ரெண்டுமே சரின்னு போட்டிருப்பாங்க, அது மட்டும் டிக் பண்ணிடுங்க. Thank you friends.